அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு என் கனவு என் எதிர்காலம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. இந்த திட்டத்தில் இணையதளம் வழியாக இளைஞர்கள் உங்கள் கனவுகளை பதிவு செய்வதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளது. என் கனவு என் எதிர்காலம் திட்டத்தில் இணையதளம் வழியாக இளைஞர்கள் எவ்வாறு உங்களது கனவுகளை பதிவு செய்ய வேண்டும், யார் யார் பதிவு செய்யலாம் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. என் கனவு என் எதிர்காலம் என்ற திட்டத்தில் இளைஞர்கள் இணையதளம் வழியாக பதிவு செய்வது குறித்து தமிழ்நாடு அரசு சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்க்கலாம். என் கனவு என் எதிர்காலம் என்ற புதிய இணையதளத்தின் வாயிலாக தமிழ்நாட்டு இளைஞர்களின் கனவுகளை பதிவு செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டு மக்களின் எதிர்கால கனவுகள் மற்றும் தேவைகளை கண்டறிய அவர்களது வசிப்பிடங்களுக்கு சென்று நேரடியாக கேட்டறிந்து அதன் அடிப்படையில் புதிய திட்டங்களை தொடங்க உங்க கனவை சொல்லுங்க என்ற திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 9/1/2026 அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. ஒவ்வொரு குடும்பத்தின் கனவுகளை சேகரிப்பதுடன் இளைய தலைமுறையினரின் எண்ணங்களையும் அறிந்து அவர்களின் கனவுகளை சேகரிக்க என் கனவு என் எதிர்காலம் என்ற திட்டத்தினை செயல்படுத்த முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்த திட்டத்தினை செயல்படுத்தி இளைஞர்களின் கனவுகளை பதிவு செய்யும் பொருட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் மூலம் என் கனவு என் எதிர்காலம் என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. 18 முதல் 29 வயதிற்கு உட்பட்ட தமிழ்நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களிடமிருந்து கருத்துக்களை பெறுவதற்காக இளைஞர் கனவு இணையதளம், அதாவது யூத் ட்ரீம் போர்ட்டல் தொடங்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் QR குறியீடு அல்லது enkanavu.tn.gov.in என்ற இணையதளத்தின் மூலம் பதிவு செய்யப்படும் கனவுகளின் அடிப்படையில் 2030ஆம் ஆண்டு தங்களது லட்சிய கனவுகளை திட்டமிட்டு அடைந்திட உதவிடும் வகையில் இளைஞர் நலத்திற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அவர்களின் எதிர்கால கனவுகள் நிறைவேற்றப்படும். என் கனவு என் எதிர்காலம் என்ற இப்புதிய இணையதளத்தின் வாயிலாக தமிழ்நாட்டு இளைஞர்களின் கனவுகளை பதிவு செய்து பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. QR கோடு கொடுத்திருக்காங்க. இந்த QR கோடை உங்களது மொபைலில் நீங்க ஸ்கேன் பண்ணி தோன்றும் இணையதள பக்கத்தில் உங்களது கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யலாம். அல்லது enkanavu.tn.gov.in என்கிற இணையதளத்தின் மூலமாகவும் உங்களது கனவுகளை நீங்கள் பதிவு செய்யலாம். இளைஞர்கள் இணையதளம் வழியாக என் கனவு என் எதிர்காலம் என்ற இணையதளத்தின் வழியாக உங்களது கனவுகளை பதிவு செய்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.enkanavu.tn.gov.in இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு அரசு புதிதாக தொடங்கப்பட்டுள்ள என் கனவு என் எதிர்காலம் என்ற இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் உங்களது கனவுகளை நீங்கள் பதிவு செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. உங்க கனவை சொல்லுங்க. என் கனவு என் எதிர்காலம் தமிழ்நாடு அரசின் வரலாற்று சிறப்புமிக்க முன்னெடுப்பு. My dream my future, லட்சியங்களை வெளிப்படுத்துதல், கனவுகளை நனவாக்குதல், வலுவான தமிழ்நாட்டை கட்டியெழுப்புதல். இதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். இந்த முயற்சியின் நோக்கம் கொடுத்திருக்காங்க. என் கனவு என் எதிர்காலம் என்பது தமிழ்நாடு அரசு இளைஞர்களின் கனவுகளை அடைவதில் எவ்வாறு அர்த்தமுள்ள வகையில் உதவ முடியும் என்பதை புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்தும் ஒரு தொலைநோக்கு முயற்சியாகும். இந்த மாநிலம் தழுவிய கணக்கெடுப்பு ஒவ்வொரு மாவட்டம் மற்றும் நகரத்திலும் உள்ள இளைஞர்களிடமிருந்து நுண்ணறிவுகளை சேகரித்து அவர்களின் உண்மையான தேவைகள், சவால்கள் மற்றும் விருப்பங்களை அடையாளம் காண அரசாங்கத்திற்கு உதவுகிறது. அத்தியாவசிய கருவிகள், நவீன கெஜெட்டுகள், திறன் மேம்பாட்டு திட்டங்கள், தொழில்முறை பயிற்சிகள், வேலைவாய்ப்புகள், ஆன்லைன் படிப்புகள், AI சந்தாக்கள், இசைக்கருவிகள் அல்லது தொழில்துறை நிபுணர்களை சந்தித்து கற்றுக்கொள்ளும் வாய்ப்பு. ஒவ்வொரு கனவும் முக்கியமானது. இந்த தளத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டு வரை இளைஞர்களின் உடனடி மற்றும் நீண்டகால இலக்குகளை வரைபடமாக்குவதன் மூலம் அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதை அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. அவர்களின் குரல்களை கேட்பதன் மூலம், அவர்கள் எதிர்கொள்ளும் தடைகளை புரிந்து கொள்வதன் மூலமும் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு இளைஞரும் உயரவும் முன்னேறவும் தங்கள் உண்மையான திறனை நிறைவேற்றவும் கூடிய ஒரு ஆதரவான சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்க இந்த முயற்சி பாடுபடுகிறது. அப்புறமா உங்கள் கோரிக்கைகள் எங்களின் பொறுப்பு அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. கல்வி மற்றும் திறன்கள், வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் முன்னேற்றம், தொழில் முனைவு, விளையாட்டு மற்றும் உடற்தகுதி, கலை மற்றும் பண்பாடு, உலகளாவிய அனுபவம் மற்றும் பயிற்சிகள், சமூக சேவை மற்றும் தலைமைத்துவம், தொழில்நுட்பம் மற்றும் புதுமை ஆகிய கோரிக்கைகளை நீங்கள் முன்னெடுக்கலாம். எப்படி விண்ணப்பிப்பது அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. வீடியோவும் கொடுத்திருக்காங்க. உங்கள் கனவுகள் நனவாக ஈடுபடு, அறி, வென்றிடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மொபைல் எண்ணை பயன்படுத்தி பதிவு செய்து உள்நுழையவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஒரு மொபைல் எண்ணுக்கு ஒரு விண்ணப்பம் மட்டுமே பதிவு செய்ய இயலும். என் கனவு என் எதிர்காலம் இணையதளத்தில் உங்க கனவை நீங்கள் பதிவு செய்வதற்காக இங்க ஃபர்ஸ்ட்ல கொடுத்திருக்காங்க விண்ணப்பிக்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி பேசிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு பேஜ் வரும். இதுல ஃபர்ஸ்ட்ல உங்க கைபேசி சரிபார்ப்பதற்காக உங்களது மொபைல் நம்பர் என்டர் பண்ணி OTP send பண்ணுவாங்க. அந்த OTP நீங்க என்டர் பண்ணி உங்க மொபைல் நம்பரை நீங்க வெரிஃபை பண்ணணும். அதன் பிறகுதான் உங்க பேசிக் இன்ஃபர்மேஷனை நீங்க சப்மிட் பண்ண இயலும். இதுல உங்க மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரை என்டர் பண்ணி சென்ட் OTP கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு OTP send பண்ணுவாங்க. அந்த OTP இங்க என்டர் பண்ணி சரிபார்க்கவும் அண்ட் தொடரவும் அப்படிங்கிற அந்த டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி அடிப்படை தகவல்கள், அதாவது பேசிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு பேஜ் வரும். இதுல உங்க பெயர், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அதன் பிறகு அடையாள சான்று கேட்டிருக்காங்க. ரேஷன் அட்டை எண், ஓட்டுநர் உரிமம், பள்ளி சான்றிதழ். இதுல ஏதாவது ஒரு சான்றிதழ் நீங்க காப்பி ப்ரௌஸ் பண்ணி இங்க அப்லோடு பண்ண வேண்டும். PDF ஃபார்மேட்ல 2 MB சைஸுக்குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி இங்க அப்லோடு பண்ண வேண்டும். அதன் பிறகு பிறந்த தேதி, வயது, பாலினத்தை தேர்ந்தெடுக்கவும். அப்புறம் பதிலளிப்பவர் வகை கொடுத்திருக்காங்க. மாணவர், தொழில்முறை, வேலை தேடுபவர் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்க வகையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்புறம் கல்வி தகுதி விவரங்கள் கேட்டிருக்காங்க. படிப்பறிவு இல்லாதவர், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, மெட்ரிகுலேஷன், மேல்நிலை, இளங்கலை, முதுகலை அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்க கல்வி தகுதியை தேர்ந்தெடுத்து வேலைவாய்ப்பு நிலையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. வேலையில் உள்ளவர், வேலை இல்லாதவர், மாணவர் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அப்புறம் வசிக்கும் மாவட்டம் தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்க மாவட்டத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அடுத்ததாக என் கனவு தரவு பலகை அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. குறுகிய காலத்தில் நிறைவேற வேண்டிய உங்கள் கனவு என்ன அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
வழிகாட்டுதல் 2 கனவுகள் வரை தேர்வு செய்யவும். நீங்கள் தேர்வு செய்யும் ஒவ்வொரு கனவுக்கும் நீங்கள் பெற விரும்பும் ஒரு குறிப்பிட்ட ஆதரவை தேர்வு செய்யவும் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. நான் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சார்ந்த சேவைகளை பெற விரும்புகிறேன், முன்னுரிமை டிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி, டேட்டா பேக், இலவச AI சந்தா, ஆன்லைன் சான்றிதழ், பாடநெறி ஆதரவு, அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமானதை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்புறமா நான் நேரடி வேலைகளுக்கான பயிற்சி பெற விரும்புகிறேன். உடல்நலம் காக்கவும் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளவும் நான் பெற விரும்புவது, நான் வழிகாட்டுதல் பெற விரும்பும் துறை, இந்த மாதிரி உங்களுக்கான கனவுகளை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்புறமா 2030க்குள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற எந்தெந்த புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. நான் பின்வரும் போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்சி பெற விரும்புகிறேன் அல்லது நான் உயர்கல்வியை தொடர ஆதரவு பெற விரும்புகிறேன். நான் உலகளாவிய கற்றல் வெளிப்பாட்டை பெற விரும்புகிறேன். நான் வேலைவாய்ப்பு ஆதரவு பெற விரும்புகிறேன். நான் சுயதொழில் அண்ட் வணிக வளர்ச்சிக்கு ஆதரவு பெற விரும்புகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அடுத்ததாக 2030க்குள் நிறைவேற்ற வேண்டிய வேறு கனவுகள் உள்ளதா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. சுருக்கமாக உங்கள் கனவுகளை நீங்கள் இங்கே எழுதி சமர்ப்பிக்கவும் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களது என் கனவு என் எதிர்காலம் இணையதளத்தில் உங்க கனவுகள் பதிவு செய்யப்படும். ஆகவே தமிழ்நாடு அரசு முன்னெடுத்துள்ள என் கனவு என் எதிர்காலம் என்ற இணையதளத்தில் இளைஞர்கள் உங்கள் கனவுகளை பதிவு செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.